வீட்டில் தக்காளி இருக்குங்களா? அப்போ கவலை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதம் சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற மாதிரி தக்காளி வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த தக்காளி கிரேவி பார்த்தீங்கன்னா டக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை பண்ணிடலாம். நல்ல டேஸ்டியான இந்த தக்காளி கிரேவி நம்ம எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போட்டு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் அப்படின்னா கிளிக் பண்ணுங்கள். தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி பழமாக இருந்தால் 5 எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 6 எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழங்களை சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட 2 வரமிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே 5 பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா முழுசாக போடாமல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திருக்கோம். பூண்டு பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினா போதும். இப்போ இது கூட 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி பத அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். ஃப்ளேம் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மசால் பொடியில் ஆட் பண்ணிக்குவோம். மசால் பொடியில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு. மசால் பொடிகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுருவோம். மசால் பொடிகளை பாருங்கள் லைட்டாக வதக்கிட்டேன். இப்போ இது கூட நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதுகளை இதில் சேர்த்துடலாம். தக்காளி விழுது சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா வதக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மசால் பார்த்தீங்கன்னா குக் ஆகணும் இல்லையா, அதனால் இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள் அந்த தக்காளி இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா குக்காகி எண்ணெய் பார்த்தீங்கன்னா பாருங்கள் தெரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை இதில் மேலே தூவி விட்டுடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்குவோம். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிவிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தக்காளி கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.